ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும்னா நம்ம டக்குன்னு என்ன பண்ணுவோம்? Google map. அதுதானே யோசிக்கிறீங்க? எஸ், அதே தான். ஒரு நம்மளுக்கு தெரியாத இடத்துல இடத்துக்கு போகிறதுல இருந்து நமக்கு நம்ம ஆர்டர் பண்ணுற ஃபுட்டு வரைக்கும் நம்ம வாழ்க்கையை ரொம்ப ஈஸியாக மாத்திருச்சு இந்த Google map. ஆனால் எப்போவாது இந்த Google map எப்படி வேலை செய்யுதுன்னு நீங்கள் யோசிச்சிருக்கீங்களா? வாங்க இன்னைக்கு நம்ம அதை பற்றி பார்க்கலாம். முதல்ல நம்ம பூமியை விட்டு கொஞ்சம் மேலே போகலாம். நம்ம பூமியை சுற்றி சுமார் முப்பது gps செயற்கைக்கோள்கள் ஒரு பெரிய கூட்டமாக நம்ம பூமியை சுற்றி வந்துக்கிட்டே இருக்கு. அந்த ஒரு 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 செயற்கைக்கோள்களும் ஒரு சிறிய ரேடியோ ஸ்டேஷன் மாதிரி வச்சுக்கலாம். சரி, இப்போ உங்கள் ஃபோனுக்கு வருவோம். ஸ்மார்ட் ஃபோனில் gps ரிசீவர்னு ஒரு ஒரு சிறிய கருவி இருக்கும். அந்த கருவி வந்து நீங்கள் Google map on பண்ண உடனே அந்த சிறிய கருவி வந்து டக்குன்னு விழிச்சுக்கும். அதுக்கு பக்கத்தில் இருக்கிற அட்லீஸ்ட் நாலு செயற்கைக்கோள்களோடைய சிக்னலையாச்சும் அதை ரிசீவ் பண்ண ஆரம்பிக்கும்.
ஒவ்வொரு செயற்கைக்கோள்களும் ஒரு நொடி கூட நிற்காம பூமிக்கு ஒரு ஸ்பெஷல் சிக்னலை அனுப்பிச்சிக்கிட்டே இருக்கு. ரெண்டு முக்கியமான விஷயங்களை கொண்டு இருக்கு. ஒன்று, அது விண்வெளியில் எந்த இடத்துல இருக்கு. இன்னொன்று, பூமிக்கு சிக்னல் அனுப்புன நேரம் என்ன.
இப்போ சிம்பிளாக சொல்லணும்னா ஃபர்ஸ்ட் சேட்டலைட் சொல்லும், நீங்கள் என்கிட்ட இருந்து ஆயிரம் கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு வட்டத்துக்குள்ளே இருக்கிறீங்கன்னு. செகண்ட் சேட்டலைட் சொல்லும், நீங்கள் என்கிட்ட இருந்து ஆயிரத்தி இரநூறு கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு வட்டத்துக்குள்ளே இருக்கிறீங்கன்னு. இப்போ அந்த ரெண்டு வட்டங்களும் வெட்டுகிற ஒரு இரண்டு புள்ளியில தான் நீங்கள் இருக்கலாம். தேர்ட் சேட்டலைட் அதோடைய டிஸ்டன்ஸ் சொல்லும்போது மூன்று வட்டங்களும் வெட்டுகிற ஒரே ஒரு புள்ளி தான் நீங்க இருக்கிற இடம். இதை உங்க ஃபோன் ஒரே ஒரு செகண்ட்ல செஞ்சு முடிச்சிடும். இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, ஜிபிஎஸ்க்கு இன்டர்நெட்டே தேவையில்லை. ஆனா நீங்க இருக்கிற இடத்தோடைய மேப்பை டவுன்லோட் பண்ணணும்னா தான் உங்களுக்கு இன்டர்நெட் தேவை. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.